வணக்கம் நண்பா. I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்னைக்கான வீடியோவில் யாரெல்லாம் NoFap சேலஞ்சில் இருக்கலாம், யாரெல்லாம் NoFap சேலஞ்சில் இருக்க வேண்டாம், இருக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஓட்டாமல் கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்க போகிற ஒரு வீடியோ. யார் யாருக்கெல்லாம் உண்மையாலுமே முன்னேறணுங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்குதோ, யார் யாரெல்லாம் லைஃப்பில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மோட்டிவேஷன் இருக்குதோ, அவங்க எல்லாருமே NoFap சேலஞ்சுக்குள்ளே வரலாம். எந்த ஒரு கோலுமே இல்லாமல், எந்த ஒரு பர்பஸுமே இல்லாமல் லைஃப்பில் ஏதோ ஒரு ஆடு மாடு மாதிரி நாமளும் வாழ்ந்துட்டு இருக்கோம், நானும் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நீங்கள் யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா, தயவு செய்து நீங்கள் வந்து NoFap சேலஞ்சுக்குள்ளே வரவே வேணாம். NoFap challenge உங்களுக்கான சேலஞ்சு கிடையாது. நீங்கள் அதையும் மீறி நீங்கள் வந்து அதை எடுத்தாலும் உங்களால் சக்ஸஸே ஆக முடியாது. ரொம்ப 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 உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் உண்மையாலுமே அதுக்காகவே நான் பிறந்திருக்கேன், என் வாழ்க்கையை முன்னேற்றணும், என்னோடய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டவுனாக இருக்குது, ரொம்பவும் புவராக இருக்குது, அதை நான் வந்து மேலே கொண்டு வரணும், நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு மேலே கொண்டு வரணும், நான் ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ வந்து கனவாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க அந்த கனவோட. அப்படி இருக்கிற எல்லாத்துக்குமே தயவு செய்து NoFap challenge வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான சக்தியாக இருக்கும். யாரெல்லாம் எந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவுமே இல்லாமல் லைஃப்பில் சும்மா வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு என்றைக்குமே செட் ஆகாது. ஸோ தயவு செய்து நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணி பாருங்கள், எதுக்காக நம்ம வந்து NoFap சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து நல்லா பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் வந்து நல்லா ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா, NoFap சேலஞ்சிலையும் இருந்தீங்க அப்படின்னா சத்தியமாக உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அந்த வெற்றி கிடச்சிரும். நீங்கள் எதுவுமே பண்ணாமல் வெறுமனே காலைல எழுந்திருக்கிறீங்க, சும்மா ரீல்ஸை பார்க்குறீங்க, சும்மா போகிறீங்க வரீங்க, அப்புறம் அரட்டை அடிக்கிறீங்க, அப்படியே உங்களுக்கு டைம் போயிடுது. நீங்கள் NoFap challenge இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அதில் கிடைக்கிற பெனிஃபிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேஸ்ட்டாக தான் போகும். அந்த பெனிஃபிட்டை வந்து நீங்கள் வந்து அனுபவிக்கவும் மாட்டீங்க. உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் இல்லைனா ஒரு 2 மாதம் 1 மாதம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மைண்ட் செட் இல்லாததுனால உங்களால் முழு மூச்சாக NoFap challenge பார்த்தீங்கன்னா இருக்கவே முடியாது. நீங்கள் ரீலாப்ஸ் ஆகலாம், திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம், ரீலாப்ஸ் ஆகலாம், அப்படியே இருக்கும். ஆனால் யார் யாருக்கெல்லாம் உண்மையாலுமே ஒரு தீரா வெறி இருக்கோ, ஒரு பக்கவான மைண்ட் செட் இருக்கோ, அவங்க சப்கான்ஷியஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பதிஞ்சிருக்கணும். நாம் உழைக்க தான் பிறந்திருக்கோம், நம்ம வந்து வாழ்க்கையில் சீக்கிரம் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு வெறி யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க எல்லாருமே நிச்சயமாக NoFap சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி ஸ்டார்ட் பண்ணி ஆல்ரெடி நீங்கள் அந்த சேலஞ்சில் இருக்கீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே என்னுடைய வணக்கங்கள். எதை பார்த்துமே கவலைப்பட வேணாம், எதை பார்த்துமே அஞ்ச வேணாம், எல்லாமே நம்ம காலடியில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புங்க. மைண்ட் செட் மட்டும் உங்களுக்கு வந்து ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா போதும், லைஃப்பில் உங்களுக்குன்னு ஒரு கோல் இருந்துட்டால் போதும், நீங்கள் எதை வேணாலும் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ண முடியும், சக்ஸஸ் ஆக முடியும் நீங்கள் அந்த துறையிலையும். So don't worry, okay.
அதாவது எதுவுமே இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிலையே அல்ல. இந்த உலகமே நிலையற்றது. மாற்றம் ஒன்று தான் மாறாதது. ஸோ அதனால் இவ்வளோ விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய சின்ன சின்ன கஷ்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கஷ்டம், பெரிய பெரிய விஷயம்லாம் வந்து இல்லை. ஏன்னா உங்களோட பல ஜாமாவான்கள்லாம் அந்த உலகத்தில் வாழ்ந்துருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க, மாண்டும் போயிருக்காங்க. ஸோ அவங்க ஃபேஸ் பண்ணாத விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. ஐ மீன் நாம் அவங்க ஃபேஸ் பண்ணாதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் ஃபேஸ் பண்ணாமல் இன்னும் நிறையா இருக்குது விஷயங்கள். ஸோ இப்போ நடக்கிற வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் சின்ன சின்ன இதுக்கும் நீங்கள் வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணிக்கிட்டு உங்கள் மைண்ட் செட்டை நீங்களே அழிக்காதீங்க. அப்படி அழிக்கிறது மூலியமாக பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக NoFap விட்டு போகிற மாதிரி ஆயிரும். அப்புறம் நீங்கள் செட் பண்ண கோலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கை கொடுக்காம அந்த கோலை வந்து நீங்கள் வந்து உதச்சி தள்ளிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வெறுமனே எல்லாரும் வாழ்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு நார்மலான ஒரு நார்மல் சாமானியன் வாழ்கிற வாழ்க்கையை தான் நீங்களும் வந்து வாழ்வீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் தீரா காதல் இருக்குது, நல்லா பணம் சம்பாதிக்கணும், நல்லா வேலை செய்யணும், நல்ல பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், what ever it is, என்னெல்லாம் உங்களுக்கு வந்து கோல் இருக்கோ அதை வந்து தயவு செய்து விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. எந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கத்தியை ஷார்ப் பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைஃபை வந்து ஷார்பன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதோட ரிசல்ட் வந்து பயங்கரமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், கத்தியை நல்லா ஷார்ப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு மரத்தை வெட்டினாலும் சீக்கிரமாக வெட்ட முடியும். What ever it is, உங்களால் வந்து ஈஸியாக அதை வந்து பண்ண முடியும். அதே மாதிரி உங்களோட புத்தியை வந்து நீங்கள் தயவு செய்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கூர்மையாக்குங்க, ஷார்பன் பண்ணுங்க. ஷார்பன் பண்ணால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஓடிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, உங்களால் சீக்கிரமாக ஓடி அதை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ மைண்ட் செட் தாங்க மேண்டட்டரி. அதுதான் வந்து ஒரு நெசசரி திங். நீங்கள் வந்து டெய்லி தண்ணி குடிக்கிற மாதிரி, டெய்லி நீங்கள் சாப்பிட்ற மாதிரி மைண்ட் செட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கணும். சரிங்களா? அதுக்கும் நீங்கள் வந்து தீனி போடணும். தீனி போடாமல் வெறுமனே நீங்கள் நினச்சிட்டு இருந்தால் போதாது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் படிக்கணும், மெடிடேட் பண்ணணும். கெட்ட சிந்தனைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே விடாமல் இருக்கணும். நல்ல விஷயங்கள் மட்டும் நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே போட்டுட்டு இருக்கணும். கெட்ட விஷயங்களை பார்க்கக்கூடாது, கெட்ட விஷயங்களை பண்ணக்கூடாது. தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப் கூட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. உங்கள் ஹெல்த் நீங்கள் வந்து ஸ்பாயில் பண்ண. So there are lot of things. அதனால் மைண்ட் செட்டை கரெக்டாக ப்ராப்பராக ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிங்க. எதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா தகுதியாக இருக்கீங்களோ அவங்கள தேடியே இந்த வெற்றி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து அடையுங்க. இதை நான் வந்து என் அனுபவத்தில் சொல்கிறேன். இது வந்து என்னோட பர்சனல் அனுபவத்தில் சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால நீங்கள் NoFap சேலஞ்சில் இருந்தால் மட்டும் போதாது, ஒரு ஷார்ப்பனான ஒரு மைண்ட் செட்டை நீங்கள் வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, மைண்ட் செட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, கூட NoFap சேலஞ்சும் இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் தாங்க சூப்பர். நீங்கள் தாங்க ஒரு வெற்றியாளராக சீக்கிரமாக இந்த உலகத்துக்கு நீங்கள் வந்து திகழ்வீங்க. ஸோ லைஃப்பை பற்றி எந்த ஒரு பயமும் இல்லாமல், எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக அப்படியே கோ வித் ஃப்ளோவில் வந்து வாழலாம். ஓகேவா? அதுக்கு நமக்கு வந்து பேக்கப் இருக்கணும். அதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பாத்தியம் இருக்கணும். சம்திங் ஏதோ ஒன்று இருக்கணும். நம்மளை வந்து கீழே விழுந்தாலும் நம்மளை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு ஏதோ ஒரு பேக்கப் வேணும். எதுவுமே இல்லை அப்படின்னா நாம தான் ஒத்த காலில் இந்த வாழ்க்கையில் நின்று போராடி மேலே வரணும்.
ஸோ மற்றவங்க லைஃப் வந்து கம்பேர் பண்ணிக்காதீங்க. அவங்க வாழ்க்கை வேறு, அவங்க வாழ்கிற இது வேறு, அவங்க பேசுகிறது வேறு, அவங்க யோசிக்கிறது வேறு. ஆனால் நீங்கள் வேறு. டோட்டலாக எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிக்காதீங்க. NoFap சேலஞ்சுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கும் நான் NoFap சேலஞ்சில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்குது. NoFap சேலஞ்சுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக ஜெயிக்க தான் போகிறாங்க. ஏன்னா அப்படி இருக்கனால தான் அவங்களுக்கு அந்த மைண்ட் செட்டே வந்திருக்கு. NoFap சேலஞ்சில் நம்மளால் வந்து சக்ஸஸ் ஆக முடியும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் வந்தாவே அவங்க ஜெயிக்க தான் போகிறாங்கன்னு அர்த்தம். நிறையா அப்டக்கல்ஸ்லாம் வரும், தடைகள் வரலாம், போராடலாம். பட் அந்த எண்டு ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி தான். நான் நோ ஃபேபர்ஸ்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, சும்மா சொல்லுவாங்க, 4 பேர்த்த பார்த்து இந்த சேலஞ்சுக்குள்ளே வருவாங்க. 2 நாள் 3 நாளில் திரும்பவும் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுவாங்க. திரும்ப வருவாங்க, போவாங்க. அப்புறமேல் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் 30 40 50 நாள் இருக்காங்களோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா டிமோட்டிவ் பண்ணுவாங்க. டிமோட்டிவேட் பண்ணி அவங்கள வந்து கீழே தள்ள பார்த்துருவாங்க. கீழே தள்ளி அவங்க ஆல்ரெடி ஒரு குழியில் இருப்பாங்களே நான் நோ ஃபேபர்ஸ்லாம், அந்த குழிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமான மைண்ட் செட் வச்சிருக்கவனையும் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இழுத்து போட்டு கூத்தடிச்சு கும்மி அடிச்சிட்டு இருப்பாங்க. இதுதான் இப்போது நடக்கும், நடந்துட்டும் இருக்குது. நடக்கும்னு இல்லை, நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதை பார்த்தா நானும் சொல்லிட்டு இருக்கேன். அதனால் உங்கள் மைண்ட் செட்டை ப்ராப்பராக வச்சுக்கோங்க. யார் கூட பழகுறோம், பேசுகிறோம் எல்லாமே நீங்கள் வந்து தெளிவாக ஷார்ப்பாக அந்த கத்தி எந்த அளவுக்கு நம்ம ஷார்ப் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ரிசல்ட்டு ஷார்ப்பாக கிடைக்கிற மாதிரி உங்களோட புத்தி நீங்கள் கூர்மையாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கால் வைக்கிற இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வெற்றி மட்டும்தாங்க. நீங்கள் வெற்றி மட்டும்தான் காணுவீங்க. நிறைய அப்டக்கல்ஸ் வரலாம், தோல்விகள் வரலாம், எழுந்து ஓடி வாங்க. நான் எப்பவும் உங்கள் கூடயே இருக்கேங்க. நான் உங்கள் கூட தான் இருக்கேன். கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கை உன் கையில். நன்றி நண்பா.